ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு என்னோட வணக்கம். ஆக்சுவலாக வந்து நம்ம பணத்துக்கு பின்னாடி இப்போ ஓடிண்டே இருக்கோங்க. ஆம்பளையாக இருக்கட்டும் பொம்பளையாக இருக்கட்டும், நம்மளோட உடம்பை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறது கிடையாது. உடல் பருமனாயிட்டே போகிறது, நம்ம அதை கவனிக்கிறது இல்லை, பசங்களையும் கவனிக்கிறது இல்லை, வீட்டில் இருக்கிற பெரியவங்களையும் கவனிக்கிறது இல்லை. இதோடு இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறோன்னாக்கா, ஒரு காலகட்டத்தில் நம்ம உடம்பை பார்க்கும்போது ஒரு முட்டி வலி வந்துடுறது, ஆர்த்தரைட்டிஸ் ஸ்பாண்டிலைட்டிஸ் ப்ராப்ளம் வந்துடுது, திடீர்னு பிளட் சர்க்குலேஷன் ப்ராப்ளம் கரெக்டாக இருக்காது, முடி உதிர்ந்து போயிருக்கும், உடம்பு பருமனாயிடும். ஆர்த்தரைட்டிஸ் ஸ்பாண்டிலைட்டிஸ்க்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னா உடம்பை குறைம்பாங்க, உடம்பை குறைக்கணும்னா எக்ஸசைஸ் பண்ணணும், முட்டி வலி இருக்குது எக்ஸசைஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரியான ஒரு சில அசௌகரியங்கள் ஏற்படுறதுனால நான் என்ன பண்ணினேன்னா, நானே வந்து ஆயுர்வேதிக் சென்டர் நடத்தியிருந்தேன். அதனால் என்ன பண்ணினேன்னா, சில ஒரு பவுடரை வந்து நான் கண்டுபிடிச்சேங்க. இந்த பவுடர் சாப்பிட்டு எனக்கு நல்லா இருந்தது. இது தைராய்டு பேஷண்ட் சாப்பிட்லாம், சுகர் பிபி இருக்கிறவங்க சாப்பிட்லாம், எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணும். இது சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம், நல்ல எனர்ஜியை கொடுக்கும். அதாவது நீங்கள் 60 வயசுக்காரங்க சாப்பிடும்போது அவங்களுக்கு 30 வயசுக்காரங்க எனர்ஜி வரும். அதில் உடம்பு வந்து டயர்டே ஆகாது. மெயின் அதுதான், டயர்டே ஆகாது. கீழே உட்காரலாம், எழுந்துக்கலாம். முன்னாடியே நம்ம சாப்பிட ஆரம்பிச்சோம்னா கீழே உட்காந்து கூட எழுந்துப்போம். இப்போல்லாம் நம்ம வந்து கீழே உட்காரதே கிடையாது. எங்கே போனாலும் நம்ம உட்காரத்துக்கு ஒரு சீட்டு தேடுறோம், நம்ம உடம்பு மனசும் தேடுறது. இந்த பவுடர் வந்து என்ன பண்ணுனாக்கா, நம்மளுடைய மெட்டபாலிக் சிஸ்டத்தை நல்லா கிளியர் பண்ணி ரத்த ஓட்டத்தை நல்லா பண்ணிவிட்டு நம்ம உடம்புல இருக்கிற வேண்டாத ஐட்டம்ஸு இன்க்ளூடிங் கொழுப்பு எல்லாத்தையும் மார்னிங் வந்து மோஷனில் தள்ளிடும். இதை எப்படி சாப்பிடணும்னா, அரை ஸ்பூன் எடுத்து ஒரு டம்ளரில் போட்டுண்டு கொதிக்கிற தண்ணியை அதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு அதை கஷாயம் மாதிரி நைட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் எதுவுமே சாப்பிடக்கூடாது. படுத்துன்ட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பாட்டுக்கு அது வேலையை பண்ணிக்கும், நம்ம பாட்டுக்கு படுத்துன்னு தூங்கலாம். இதனால் என்ன ஆகும்னாக்கா, நம்ம நைட்டு நிம்மதியாக தூங்குறோம், உடம்பு சுறுசுறுப்பாக இருக்குது, எவ்வளோ வேலை பண்ணினாலும் இன்னும் பண்ண மாட்டோமான்னு இருக்கும் நம்ம உடம்புக்கு. ரெண்டாவது வந்து பாடியில் எல்லா இடத்துலையும் ஃப்ளெக்சிபிலிட்டி நல்லா கிடைக்கும். உங்களுக்கு வந்து வலியெல்லாம் குறைஞ்சி போயிடும். ஸ்லோவாக தாங்க குறையும், உடனே ஓவர் நைட்டில் குறையும்னு சொல்ல முடியாது. இது வந்து எல்லாருமே சாப்பிடலாம். சுகர் பேஷண்ட் சாப்பிட்லாம், தைராய்டு பேஷண்ட் சாப்பிட்லாம், அடுத்தது வந்து அல்சர் இருக்கிறவங்க சாப்பிட்லாம். எல்லாத்தையுமே இது வயத்தில் இருக்கிற எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி சிஸ்டத்தை ரெகுலரைஸ் பண்ணி நம்மளை ஒரு நல்ல நிலைமையில வைக்கும். எவ்வளவோ நம்ம வந்து வெளியில் போய் என்னத்தெல்லாமோ சாப்பிட்டு நம்ம கெடுத்து வச்சுக்கிறோம் நம்ம உடம்ப. இந்த மாதிரி பவுடருக்காக நம்ம பணம் செலவழிக்கிறது வந்து தப்பு இல்லை. இது வந்து உடம்புக்கு நல்லது. எவ்வளோ வயசானாலும் இதை சாப்பிட்லாங்க. சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எவ்வளோ வயசானாலும் இதை சாப்பிட்லாம். டெஃபினட்டாக உங்களுக்கு 90 நாளில் 100% பெரிய ரிலீஃப் இருக்கும் உடம்புல. அப்படியே பாடி வந்து லைட் வெயிட் ஆகிடும், நல்லா இருக்கும். இன்னும் கொஞ்சம் நிறைய வேலை பண்ண மாட்டோமா, நிறைய நடக்க மாட்டோமான்னு இருக்கும், மூச்சு வாங்காது. இந்த மாதிரியான அப்புறம் ஆஸ்மா, இந்த இது சைனஸ் ப்ராப்ளம் எல்லாமே போயிடும். நீங்கள் இது வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது 1.5 கிலோ, இது DIVINE BLISS powder 1.5 kilo வந்து உங்களுக்கு 5000 ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம். இதை வந்து நீங்கள் ஆஃப் ஸ்பூன் யூஸ் பண்ணால் போதும், எல்லாருமே இது பண்ணிக்கலாம். என்னோடய நம்பர் வந்து 9248068899. நான் வந்து ஆயுர்வேதிக் சென்டர் 10 வருஷமாக நடத்தியிருந்தேங்க. நானே வந்து எனக்காகவே நான் வந்து இதை கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி தயார் பண்ணி எனக்கு பலனளித்ததை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேங்க. தயவு பண்ணி நீங்களும் நம்ம ஊரில் இருக்கிற இலைகள் இதெல்லாம் நாட்டு மருந்துகள் எல்லாத்தையும் வச்சு தயாரித்தது இது. இதை வந்து நீங்களும் உபயோகப்படுத்தி பாருங்கள். இதில் ஒன்றுமே இல்லை. வெந்தயம், ஜீரகம், திரிஃபலா ஐட்டம்ஸு, துளசி, வேப்ப இலை, இந்த மோமோ, இந்த மாதிரி வந்து ஒரு 24லேருந்து 40 இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குது இதில். இது எல்லாமே நம்ம உடம்புக்கு இது சைடு எஃபெக்டே கிடையாது. நம்ம உடம்போட நல்ல கண்டிஷனை வச்சுக்கிறதுக்கு தான் இதெல்லாம். நம்ம காரெல்லாம் சர்வீஸ்க்கு விடுறோம், வண்டியெல்லாம் சர்வீஸ்க்கு விடுறோம். நம்ம உடம்ப என்ன பண்ணுறோம், நம்ம அதை சரியாகவே பாதுகாக்கிறது கிடையாது. தயவு பண்ணி வந்து எல்லாருமே இதை சாப்பிட்டு நல்ல பலன் அடைங்க. உங்கள் உடம்பு நல்ல கண்டிஷனில் இருக்கும், முடி வளரும், முகத்தில் இருக்கிற PIGMENTATIONலாம் போகும், சுருக்கம் வராது, ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ் கூட இதில் இருக்குங்க. ஓகே, நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணி கேளுங்க. எனி டைம் நீங்கள் கால் பண்ணலாம். உங்களுக்கு நான் வந்து எல்லா விவரமும் உங்களுக்கு ஃபோனில் கூட சொல்ல தயாராக இருக்கேன். ஏதாவது பேசுனா நீங்கள் வீடியோ காலிங்கில் கூட எனக்கு கால் பண்ணி பேசலாங்க. உங்களை டைரெக்டாக பார்க்கும்போது எனக்கு உங்ககிட்ட என்ன ப்ராப்ளம் இருக்குன்னுலாம் கூட தெரியும். அதை ஹீமோக்ளோபின்லாம் கூட டெவலப் ஆகும். இதில் உங்களுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா 9248068899. Thank you.